பேசும் விழியழகே, எதை நான் பேச என் உயிரே.
நீ தானே கால் பண்ண, பேசு, எதையாவது பேசு.
சாப்பிட்டியா?
ம் சாப்பிட்டாச்சு. நீ சாப்பிட்டியா?
ம் சாப்பிட்டேன்.
ம் மேடம் இங்கே தான் இருக்காங்களா? எங்கெல்லாம் தேடி வர வேண்டியதாக இருக்குது. ஏய் மகா, அம்மா உன்னை கூப்பிட்டாங்கடி.
வரேன்னு சொல்றீ.
சீக்கிரமா கூப்பிட்டாங்க, உடனே வர சொல்லியிருக்காங்க.
எதுக்கு? ஏ இருடி, கொஞ்ச நேரம் பேசிட்டு வரேன்.
கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் நீ எவ்வளோ நேரம் பேசின்னு இருப்ப? அங்கே எல்லா வேலையும் நான் செய்ய வேண்டியதா இருக்குது. நீ பாட்டு போன தூக்கி வந்து உட்காந்துன்னு இங்கே பேசின்னு இருக்க. சாமான் துலக்கிறது வந்து வீட்டை பெருக்கிறதுல அம்மா என்ன எல்லா வேலையும் செய்ய சொல்றாங்க. என்ன பார்த்தா எப்படி தெரியுது உங்க ரெண்டு பேருக்கும்?
இந்த சாமான் தானே நான் வந்து கழுவுறேன்டி.
சீக்கிரம் வா.
போ போ, வரேன்
இங்க பாரு, ரெண்டு நிமிஷத்துல நீ வரலன்னு வச்சியா நான் ஒரு வேலையும் செய்ய மாட்டேன்பா.
வரேன் போடி.
யார் போன்ல? அருண் தானே?
ஆமாம், வேற யாரு?
அவன் கிட்ட சொல்லு, இப்ப வேலையா இருக்கேன், சாமான் துலக்க வேண்டியது வேலை இருக்குது, அப்புறமா பேச சொல்லிட்டு வா. எங்கேயும் ஓடி போயிட மாட்டான்.
சரி நீ போடி.
காலையில பொழுது விடிஞ்சா பொழுது போற வரைக்கும் இது ஒரு வேலையா வச்சுன்னு இருக்கா. இவன் போன்ல மட்டும் சார்ஜே காலியாக மாட்டுது. நம்ம கொஞ்ச நேரம் வீடியோ பார்த்துன்னு இருந்தா சார்ஜ்லாம் காலியாக போகுது. ம் ஒரு பாட்டு கேட்க முடியல.
எப்பா போயிட்டா.
ஹலோ, என்ன சத்தத்தையே காணோம்? ஹலோ,
ம் ம் சொல்லு.
என்ன சத்தத்தையே காணோம்? என்ன ஆச்சு?
அது ஒன்றும் இல்லை, வாணி தான் அம்மா கூப்பிட்டாங்களா.
அத்தை கூப்பிட்டாங்களா? அப்போ போ, அப்புறமா பேசு.
சாமான் கழுவு தான் கூப்பிட்றாங்க.
சரி, நான் அப்புறம் கால் பண்ணுறேன்னா போய் வேலையை பார்ப்போம்.
ம் சரி. இவன் ஃபோன் பண்ணதே அதிசயம். ரெண்டு நிமிஷம் பேசியிருப்பானா அதுக்குள்ளே வந்துட்டான் சாமான் கழுவு வாடி பெருக்க வாடின்னு. இதோட எப்போ கால் பண்ணுவான் தெரியலையே. சரி எல்லா வேலையும் முடிச்சுட்டு அப்புறமா ஃபோன் பண்ணலாம் நம்மளே.
இந்த வீட்டுல எல்லா வேலையும் நம்ம தான் செய்யணும்.
அம்மா கூப்பிட்டு இவ்வளோ நேரம் ஆகுது, இன்னும் போலியா நீ?
ஏய் அருண், நீ எப்படிங்க இவ்வளோ நேரம் உங்கள் வீட்டில் தானே இருந்த நீ?
நான் வீட்டிலேருந்து கிளம்பி அரை மணி நேரத்துக்கு மேலே ஆச்சு. உங்கள் வீடு பக்கத்தில் அந்த ஓடையாண்ட உட்காந்து தான் பேசின்னு இருந்தேன்.
எரும மாடு, என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலை பத்தியா நீ?
உங்கள் வீட்டுக்கு தான் வந்துட்டு இருந்தேன், நீ ஃபோன் பண்ண. சரி அப்படியே பேசிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பேசிட்டு வந்தேன்.
எங்கள் வீட்டுக்கு தான் வரேன் நீ முன்னாடி சொல்லியிருக்கலாம்ல.
ஆ சொல்லியிருந்தேன், நீ என்ன பண்ணிப்ப, வா வீட்டுக்கு வா, அங்கே வந்து பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருப்ப.
ஆமாம் ஆமாம், சார் மட்டும் அப்படியே பேசி தள்ளிட்டாரு.
அதுக்குள்ளே வாணி வந்து அம்மா கூப்பிட்றாங்க வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டா.
ஆமாம், எங்கன்னா ஃபோன் கூட பேச முடியல. சரி காலையில் என்ன இந்த பக்கம்?
அப்பா தான் அத்தை வர சொன்னாங்க சொல்லிட்டு சொன்னார். அதான் என்னன்னு பார்த்துட்டு போகலான்னு வந்தேன்.
எங்கள் அம்மாவா? உன்னையா? ஏன் வர சொல்ல போகிறாங்க?
எனக்கு என்ன தெரியும், அப்பா போய் பாரு அத்தைன்னு சொன்னார், அதான் வந்தேன். என்ன விஷயம் போனால் தானே தெரியும்.
ம் எதுக்கு வர சொல்லியிருப்பாங்க?
ஒருவேளை நம்ம விஷயம் வீட்டுக்கு தெரிஞ்சு நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்காக பேசுறதுக்காக கூப்பிட்டுருக்காங்களோ?
ஆமாம், ஆசை இவருக்கு. அப்படின்னா உன்னை மட்டுமா கூப்பிடுவாங்க? உங்கள் வீட்டில் இருக்க மொத்த பேரையும் தான் கூப்பிடுவாங்க.
ஆமாம்ல, அத்தை யோசிக்காம விட்டுட்டேன். சரிவா, அத்தை போய் என்னன்னு கேட்கலாம்.
நான் உன் கூட வரலப்பா, நீ போ தனியா.
சரியான பைத்த கோழி.
ம் நல்லா வெயிட்டா இருக்குது. எப்படியும் ஒரு அஞ்சு கிலோக்கு மேலே இருக்கும் போல இருக்க. இந்த டேபிள் மேலே வைக்கலாம். மகா கூப்பிட்டமா வரலாம். சரி சரி வரட்டும் வரட்டும். என்ன பூசணிக்கா எங்கேருந்து கிடைச்சது உனக்கு? நம்ம வீட்டு தோட்டத்துல காய்ச்சது. நேற்று நம்ம வீட்டு தோட்டத்துலயா? நான் இத்தனை நாள் பார்க்கவே இல்லையா ஒரு செடி கூட அங்க. இது செடியிலடி பூசணிக்காய் கொடி அப்படியே வேலி ஓரமா போயிருந்தது பத்தியா, அதுல காய்ச்சிருக்குது. தப்பு செடி. தப்பு செடியா அப்படின்னா இது நம்மளா விதை போட்டு வளர்க்கல. காய் அறுத்து இந்த பொங்கலுக்கு பூசணிக்காய் வாங்கின பார்த்தியா, அதுலேருந்து அந்த விதை மிஸ் ஆகி வளர்ந்துருக்கு. எவ்வளோ பெரிய பூசணிக்காய் காய்ச்சிருக்கு பார்த்தியா? பரவாயில்லம்மா, தண்ணி ஊற்றாம விதை போடாம அது வளர்ந்து இவ்வளோ பெருசு காய்ச்சிருக்கு. இந்த மாதிரி நாலு காய்ச்சிருக்கு மொத்தம். ஓ, நாலு காய்ச்சிருக்கா? அதான் முதல் பூசணிக்காய் வந்து எங்கள் அண்ணன் வீட்டுக்கு கொடுத்து அனுப்பலான்னு அருணை வர சொல்லியிருக்கேன். ஓ, நீ தான் வர சொன்னியா? முன்னாடி தான் மாமா வீட்டில் தான் வந்து முதல் காய்ச்சாலும் நமக்கு எடுத்து வந்து கொடுப்பாங்க. இப்போ நீ கொடுத்து அனுப்புற அளவுக்கு பெரிய ஆள் ஆகிட்ட. ம், அவங்க வீட்டில் காய்க்கிறது கொடுத்து அனுப்பிச்சாங்க. நம்ம வீட்டில் இப்போ தான் முதல் முதல் காய்ச்சிருக்கு, அதனால இப்போ நம்ம கொடுத்து அனுப்பலாம்.
அத்தா.
வா பாருண்ணே, வா வா வா.
என்னத்த ஃபோன் பண்ணி வர சொன்னீங்க?
அது ஒன்றும் இல்லைப்பா, எங்கள் வீட்டில் பூசணிக்காய் காய்ச்சிருக்கு, அதான் உங்கள் வீட்டுக்கு கொடுத்து அனுப்பலாம் சொல்லிட்டு வர சொன்னேன்.
பரவாயில்ல, நீங்கள் கூட இப்போ தோட்டம் வைக்க ஆரம்பிச்சிட்டிங்களா?
நான் எந்த தோட்டத்தை வைக்கிறது? இதோ தானே வளர்ந்துருக்கு. இந்த ஊரில் ஆடு மாடு தான் சுற்றி ஒரு செடி வளர விடாதுங்க. எப்படி இந்த பூசணிக்காய் செடியை விட்டுட்டு இருக்குதுங்க. அம்மா செடி இல்லைம்மா, கொடிம்மா. ம், பூசணிக்காய் கொடியை விட்டுட்டு இருக்குதுங்க. இந்தா இதை எடுத்துன்னு போயிட்டு எங்கள் அம்மாட்ட கொடு.
வேணாத்த, நீங்கள் வச்சுக்கோங்க.
எங்களுக்கு இன்னும் மூணு நாள் காய் இருக்குது, நீ எடுத்துன்னு போ வீட்டுக்கு, அண்ணன் கிட்ட கொடு.
ஐயோ ரொம்ப போச்சு. அப்பா எதுக்கு வாங்கிட்டு வந்து சொல்லிட்டு என்ன திட்டுவார்.
ஓ, நீங்கள் கொடுத்தா மட்டும் நாங்கள் வாங்கிக்கணும், நாங்கள் கொடுத்தா நீங்கள் வாங்க மாட்டீங்க. நல்ல கதையா இருக்கே இது.
அதுக்கு இல்லத்த, அப்பா வந்து எதுக்குடா வாங்கிட்டு வந்த அப்படின்னு சொல்லிட்டு திட்டுவார்.
அதெல்லாம் ஒன்றும் திட்ட மாட்டாரு. இந்தா. ம், இவ்வளோ தூரம் சொல்கிறாங்களா, வாங்கிக்கோங்க.
அத்தை நீங்கள் வேணா பாதி எடுத்துக்கோங்க அத்தை.
வேணாம்ப்பா வேணாம்ப்பா, முழுசாக எடுத்துன்னு போ, எனக்கு வேற இருக்குது. நான் அதை ராதிகா கூட ஒன்று கொடுக்கணும்.
சரி அத்தை, நான் கிளம்புறேன் அத்தை.
ஆ, பார்த்து பத்திரமா போப்பா. ஒரு காஃபி குடிச்சிட்டு போயேன்பா, சாப்பாடு சாப்பிட்டுட்டு போ.
வேணாம் அத்தை, டைம் ஆச்சு. அப்பா வேற சந்தைக்கு போகணும்னு சொன்னார்.
அப்படியா? சரி சரி, கிளம்புப்பா, பார்த்து பத்திரமா போ.
ம் சரி, வரவாணி. எங்க மகா இல்லை? மகா எங்கே வெளியில் போயிருக்காளா?
ஒன்றுமே தெரியாத மாதிரி எப்படி நடிக்கிறேன் பாத்தியா? அவ அங்கதான் எங்கேயோ உட்காந்துருந்தா, எங்கே போனான்னு தெரியல.
சரி சரி, அப்போ நான் கிளம்புறேன், வந்தால் சொல்லுங்க.
ஆ சரிப்பா.
ஓடிடலாம்.
அப்பா மாதிரியே இருக்கா மாதிரி பையனும். எல்லாரும் மாதிரியும் எவ்வளோ பாசமாக இருக்கிறான். ஆமா ஆமா, ரொம்ப பாசமா. நீ தான் வச்சுக்கணும் எல்லாரையும். இவ ஒருத்தி கூறு கட்டவ. போ போ, சாமான் எடுத்து போட்டு அதை வீட்டை கொஞ்சம் க்ளீன் பண்ணு. மா, வீடு சுத்தமாக தானே இருக்கு, காலையில் தானே பெருக்குண்ணா. ம், ஒட்டடையா இருக்கு பாரு, ஒட்டடையில அடி. இந்த காலேஜ் லீவ் விட்டாலே உன் தொல்லை இருக்கு பத்தியா, பெரிய தொல்லை. இந்த காலேஜ்ல எதுக்கு தான் லீவ் விடுறாங்கன்னு தெரியல. போ போ, வேலையை பாரு போ. வருஷம் ஃபுல்லாக வேலை செய்கிறவங்க கூட வாய் மூடி வேலை செஞ்சிருவாங்க. எனக்காக ஒன்று ஒரு நாள் ரெண்டு நாள் வேலை செய்யறது பற்றி அதுங்க தான் ஓவரா சீன் போடுதுங்க. போடி வரேன்னு சொன்னான், என்ன தான் பையனுக்கா தெரியல. அவனா வந்து போயிட்டாங்க. யார்கிட்ட பேச பேசினக்கா ஃபோனில்? நீ எங்கடி போற? அம்மா, ஒட்டடைய குச்சி எடுத்துன்னு வரமா. ம், சீக்கிரம் எடுத்துன்னு வா. ஸ்டூல் மேலே ஏறி அடி. வீட்டில் ஒரு வேலை செய்யணும்னா அப்படியே மூக்கால அழுவுங்க. இந்த ரேஷனில் போட்ட கோதுமையை கழுவி காய வச்சேன்னா ஆச்சு பூரி சப்பாத்தி என்ன சொல்லலாம். அதிசயமாக நம்ம இந்த மாதம் போட்டாங்க.
தண்ணி நல்லா சுத்தமாக இருக்கு.
மீனா விட்டு தர மாதிரி இருக்கு. ம், அவரே தான். ஏமா ஏமா ஏமா, இந்த மீனா ஒரு வேலை கூட செய்ய மாட்டா போல வீட்டில். எல்லா வேலையும் இந்த அண்ணன் தான் செய்வார் போல இருக்கே. கொடுத்து வச்ச மகராசி. நம்ம வீட்டில் இருக்குது ஒரு குடம் தண்ணி முன்னோன்னு என்ன நீட்டு நீட்டும். இதெல்லாம் நம்ம வந்த வரோம்.
ஆடி பதினெட்டாம் பேருக்கு ஃபுல்லாக தண்ணி வந்துடும் பொழுது ஒரு படி கூட தெரியாத அளவுக்கு பரவாயில்ல, நல்ல விளைச்சல் இருக்கும் இந்த வருஷம். அது இவங்க எப்போ வந்தாங்க தெரியல. என்னம்மா தண்ணி எடுக்க வந்தீங்களா?
ஆமாண்ணே ஆமாண்ணே.
குடம் கொடுங்கம்மா, நான் மூடி தரேன்.
வேணாண்ணே வேணாண்ணே, தண்ணி மேலே தானே இருக்கே, நானே எடுத்துக்கேன்.
சரி பார்த்து வழுக்க போதுமா.
ஆ சரிங்கண்ணே. மீனா என்ன பண்ணுறா வீட்டில்?
மீனாவா கொஞ்சம் இடுப்பு வலியாம்மா, அதை படுத்து ரெஸ்ட் எடுத்துனாக்கா. அதான் சாமான் கழுவ துணி துவைக்கலாம் கொஞ்சம் தண்ணி தேவைப்படுதா, அது ஒரு நாலு குடம் பிடிச்சி போலான்னு வந்தேன்.
ம், வேலை இருந்தா ஓடி வந்துடுவா, வேலை இல்லை இன்னைக்கு அந்த இடுப்பு வந்துச்சு போல இருக்குது, ரெஸ்ட் எடுக்கிறா.
ம், நம்மளுக்கு உதவியாக இருக்க சொல்லிட்டு அவங்க வேலைக்கு போய் ஒரு நல்லா சம்பாதிச்சிட்டு வந்து கொடுக்குறாங்க. அப்போ அவங்களுக்கு உதவியாக இருக்கணும், நம்ம வீட்டு வேலை செய்யறது நல்லா தானே. அதான் தண்ணி பிடிச்சி கொடுக்கலான்னு வந்தேன்.
உங்களை மாதிரி எல்லாரும் இருந்துட்டா பரவாயில்ல.
சரிம்மா, பார்த்து வழுக்க போகுது, பார்த்து எடுத்துன்னு போங்க தண்ணி.
ம் சரிங்க.
ஆத்தங்கர மரமே அதில் உறங்கும் கிளையே, ஆலமர கிளையே.
ம் பாட்டை பார்த்தியா? நம்ம பார்த்து மெதுவாக இறங்கலாம். வழுக்கி கிழக்கு விட்டு போகுது. நல்லா இருக்கும் போதே மதிக்க மாட்டாங்க. இந்த வழுக்கி கிழக்கு வந்து கைகளை காலில் அடிபட்டுச்சுன்னா அதை சுத்தமாக மதிப்பு மரியாதை இருக்காது. ஆத்து எல்லாம் பால் மாதிரி இருக்கு. நம்ம ஊர் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்ன்றதுனால இங்கே யாரும் குளிக்கல, துணி துவைக்கல. இல்லைன்னு வச்சுக்கோ உண்டு பண்ணிட்டு இருப்பாங்க தனியா. நான் சொல்லல, இங்கே தான் இருக்கு. ம் அதை அப்படியே பிடிடி. நிறைய குட்டி குட்டி மீன்லாம் போகுது. குடத்துல பிடிக்க முடியாத பார்க்கலாம். ஏக்கா யாடி அதே அதை வரேன்டி. ஒரு மீன் கூட குடத்துல வர மாட்டேங்குது. எப்படி ஓடுதுன்னு பத்தியா? உஷாரா இருக்குங்கம்மா. சாதம்லாம் வடிச்சா சாதம் அப்படி பூ மாதிரி இருக்கும் தண்ணியில. நம்மளாம் கொடுத்து வச்சவங்க ஸ்கேன் பண்ணிலாம் வாங்க வேண்டிய அவசியமே கிடையாது. பால் மாதிரி ஆறு நம்ம ஊர்லயே ஓடுது. ம் தண்ணியை பெருமையா பேசுனா போய் கொஞ்சம் திரும்புறியா? என்ன தண்ணி பிரச்சனை? நிம்மதியா தண்ணியாவது எடுக்க விடுறீங்களாடி? எங்க போனாலும் பின்னாடியே வந்துடுறீங்க. ஏக்கா பிரியாணி செய்யணும், கொஞ்சம் வந்து செஞ்சு கூட. என்னது பிரியாணி செய்ய போறீங்களா? எதுக்கு இப்ப பிரியாணி? சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆகுதுக்கா. ஆமா, தினமும் காரக்குழம்பு சாம்பார் ரசம் இல்லை சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிக்குது. அதான் பிரியாணிக்கு தேவையான பொருள்லாம் வாங்கி வந்து வச்சிருக்கோம். நான் இன்னும் சிக்கன் மட்டும் தான் வாங்கல, அதை வாங்கி வந்து கொடுத்துறேன். எனக்கு கொஞ்சம் பிரியாணி செஞ்சு கொடுத்துட்டு போ. ஐயோ எனக்கு ஊறப்பட்ட வேலை இருக்குது, இப்பெல்லாம் என்னால் செய்ய முடியாது. செய்யறதை நீங்களே செஞ்சு சாப்பிட்டுக்குங்க. பரிமளாக்கா வீட்டுக்கு வேற போகணும், அங்கே வேற எனக்கு வேலை இருக்குது. கோமதி வீட்டில் சும்மா தான் இருக்கு பாரு, அதை போய் கூப்பிடுங்க. அது செஞ்சு தரோம், அது செஞ்சா சூப்பராக இருக்கும். எனக்குலாம் செய்ய தெரியாது, அரை குறையாது நான் செய்வேன். எல்லாம் கூப்பிடாதீங்க போங்க. ம் அதை போய் கூப்பிட்டு வச்சுக்க, எனக்கு வீட்டில் வேலை இருக்கு, பசங்க வீட்டில் இருக்குது, அது தனியாக விட்டுட்டு வர முடியாது, அவங்க சண்டை போட்டுக்கோங்க அப்படி இப்படின்னு சொல்லும். நீ சும்மா தானே இருக்க, பசங்க ஸ்கூலுக்கு போயிடுச்சு, அவங்க மாமியார் பார்த்துக்க போறாங்க மாடெல்லாம். என்ன பண்ற வீட்டில் சும்மா தானே இருக்க, ஒழுங்கா வா. ஆமா, எல்லா வேலையும் மாமியார் செஞ்சு போறாங்க. இது எதுக்கு தண்ணி எடுக்கணும், குடத்தை தூங்கி வந்துருக்கு தெரியல. இந்தியா டிஃபனுக்கு அரிசி ஊற வைக்கணும், அதுக்கு தண்ணி வேணும், அதுக்கப்புறம் சமைக்கணும், அதுக்கு தண்ணி வேணும். வீட்டில் தண்ணி கடி வேலை இல்லை, துணி துவைக்க சாமான் விளக்க அதுக்கு தண்ணி வேணும். நம்ம தெருவில் அந்த அரை மணி நேரம் வர தண்ணியில் எங்கடி பிடிக்க முடியுது? அதுக்கு ரெண்டு கூட தான் பிடிக்க முடியுது, அதுக்கு நின்று போகுது. பின்ன இங்கே அதனால இங்கே வந்துருக்கேன். உங்களுக்கு தண்ணி தேவை கிடையாது. உங்க வீட்டில் மோட்டர் பிடிச்சிருக்கீங்கன்னா நாங்கள் எதுக்கு மோட்டர் போட்டுக்கிறோம்? தினமும் குளிச்சா தானே அழுக்கு துணி வரும். தண்ணி தேவைப்படும். நாங்களாம் வாரத்துக்கு விட்டு குளிப்போம், அது கூட இங்கே வந்து குளிச்சுப்போம். அப்புறம் எங்களுக்கு எதுக்கு தண்ணியா? ரெண்டு கூட தண்ணி எங்களுக்கு அதிகம் தான். சோம்பேறிங்களுக்கு தோலோட வாழைப்பழம் போல இருக்குது. தோல் அதிக சத்து இருக்குல்ல, அதான் தோலோட சாப்பிட வேண்டியதா. சரி சரி சீக்கிரம் வா. என்ன நான் தான் வர மாட்டேன் சொல்லி இருக்கேன், எனக்கு வேலை இருக்குன்னு. போ நீங்களே போய் செஞ்சு சாப்பிடுங்க போங்க. ஏக்கா நாங்கெல்லாம் சமைச்சேன்னா அது வாயில வைக்கிற மாதிரி இருக்குமா? உன் மனசாட்சி தொட்டு சொல்லு. இந்த புதுசா சமைக்கும் போது அப்படிதான் இருக்கும், கொஞ்ச நேரம் குறை எல்லாம் இருக்கதான் செய்யும். அப்படியே நம்ம சமைக்க சமைக்க நம்மளுக்கே ஒரு பக்கம் வந்துடும். இவ்வளோ போடணும், இவ்வளோ கம்மியாக போடணும் உப்பு, இவ்வளோ அதிகமாக காரம் போடணும் அப்படின்னு நமக்கே தெரிய வந்துடும். நாங்களும் எத்தனை நாள் சமைச்சு பார்த்துட்டோம், அந்த பக்கம் இந்த ஜென்மத்தில் எங்களுக்கு வராதுன்னு ஐயா. வா வா சீக்கிரத்து போய் தண்ணி எடுத்து வீட்டில் வச்சுட்டு சீக்கிரம் ஓடியா. சரி போயிட்டு வெங்காயம் தக்காளியெல்லாம் கட் பண்ணி வைங்க, புதினா நல்லா கிள்ளி வைங்க, நான் எல்லாமே ரெடி பண்ணி வைங்க. சரி அப்புறம் போய் சிக்கன் வாங்கி வந்து வைக்கிறேன். ம் பிரியாணிக்கும் கேட்டு வாங்க, அப்புறம் நல்லா பெருசு பெருசாக கட் பண்ணி தருவாங்க. அப்படி லெக் பீஸாக வாங்கிக்கோங்க. ஏக்கா ஒரு கிலோ அரிசிக்கு ஒரு கிலோ கறி போதில்ல? ஆ போதும் போதும். சரி சரி நான் போய் சிக்கன் வாங்கி வந்துடுறேன். ஏக்கா சீக்கிரமா வீட்டுக்கு போயிட்டு வந்துருந்தேன். ஆ வரேன் வரேன். சரிக்கா நான் வெங்காயம் தக்காளிலாம் கட் பண்ணி வைக்கிறேன். ஏண்டி இன்னைக்கு மதியம் சாப்பாடு பெரிய பொண்ணு வீட்டுலன்னு சொன்ன மாதிரி எனக்கு ஞாபகம் இருக்குதுடி. நீங்க வேற பிரியாணி செய்ய போறேன்னு சொல்றீங்க, அப்படியே சொல்லிச்சே. ஏன் ஞாபகம் இல்லையாக்கா? பிரியாணி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் எல்லாமே வா. ஏண்டி அவங்க வீட்டில் கல்யாணம் வச்சிருக்காங்களா, பந்தக்கால் வேற இருக்காங்க. நான்வெஜ்ல போட மாட்டாங்கடி, வெஜ் தான் நினைக்கிறேன். ஹோட்டல் ஆர்டர் பண்றாங்கன்னு நினைக்கிறேன் டி. ஹோட்டல்லையா? வடை பாயசம் அதெல்லாமா? ஆமா ஆமா, வத்த குழம்புல செம்மையா இருக்குமே. இந்த பெரிய பொண்ணு ஒரு வார்த்தை கூட எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லவே இல்லையே. இல்லையே காலைல நம்ம போனோமே அப்படின்னா தூக்க காலத்துல இருந்து ஏன்னா அவங்க மாமியார் சொல்லியிருந்தாங்களே மதியானம் வந்துருங்க எல்லாரும் சாப்பாடு இங்க தானே. அப்படியா? கவனிக்கவே இல்லையா நானே? அச்சோ இவ வேற சிக்கன் வேற யாராவது சொல்லிட்டு போயிட்டல. டக்கு டக்குன்னு ஃபோன் பண்ணு, சிக்கன்லாம் வேணாம் நம்ம போய் அங்கே ஊசி சாப்பிடுக்காங்க போய்க்கலாம் அப்படின்னு சொல்லு. நாங்க வேற காய்கறிலாம் வேணாம் வந்து வச்சுருக்கோமேக்கா. அதெல்லாம் பத்திரமா ஃப்ரிட்ஜில் எடுத்து வைங்க. கல்யாணம் ஆன பிறகு பொண்ணுலாம் வருவாங்கல்ல, அவங்களுக்கு விருந்து வைக்கிறதுக்கு தேவைப்படும். ஆமா அஞ்சு அஞ்சு நாளைக்கு பெரிய பொண்ணு வீட்டில் தான் சாப்பாடு. இது வேற மறந்து போய் இதில் வேற வாங்கி வந்து வச்சுட்டோம். சரி சரி நான் ஃபோன் பண்ணி சொல்கிறேன், நீ இப்போ தண்ணி எடுத்துன்னு போயிட்டு வீட்டில் வச்சுட்டு சீக்கிரம் வா. வர வரேன்.
அந்த பக்கம் எங்கடி போய் நிக்க? விழ போறடி தண்ணிக்குள்ள. ஐயோ, பதட்டத்துல ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. இந்த பக்கம் போறது அந்த பக்கம் போறதானே. ஓசி சாப்பாடுன்னு சொன்னோம்னா கையும் புரியல காலும் புரியல. ஆமாக்கா, ஒரு நாளா ரெண்டு நாளா அஞ்சு நாளைக்கு ஆச்சே. ஆனா வெஜ் தாண்டி, நான்வெஜ்ல எதிர்பார்க்காதீங்க. ஓசி சாப்பாடு எது வந்தாலும் பரவாயில்ல. சரி, நான் போய் என் வேலையை பார்க்குறேன். பரிமாக்கா வீட்டுக்கு போயிட்டு மத்தியானம் சாப்பாடுக்கு பெரிய பொண்ணு வீட்டுக்கு போக வேண்டியதுதான். ஊறுகாய் போட இன்னைக்கு ஆரம்பிச்சாதான் பிஸ்னஸ் பண்ண கரெக்டாக இருக்கும். ஒரு வாரமாக தான் ஆகும். வெயில காய வைக்க தேவையில்ல. சரிடி, நான் வரேன்டி. ம் ம் எடி, நீ இன்னும் கிளம்பலையா? இல்லக்கா, கூட்டு பொரியல் பாயாசம்லாம் எடுத்துன்னு போகிறதுக்கு டிஃபன் பாக்ஸ்லாம் எடுத்துன்னு போனோம். அதான் யோசிச்சு நிற்கேன், எது சின்னதாக எடுத்து போகலாமா இல்லை பெருசாக எடுத்துன்னு போகலாமான்னு. இவெல்லாம் இந்த ஜென்மத்தில் திருந்த மாட்டா. ஊசி சோறுனா ப- சாப்பாடு சாப்பிட்றது பார்த்தா பேக்கிங் வேறு பண்ணி போகலாம். நம்ம பெரிய பொண்ணு அவ்வளோ வெளியால என்ன? ஆ, நம்ம வீட்டில் ஒரு பொண்ணு மாதிரி அவங்க வீட்டு விசேஷம் நம்ம வீட்டு விசேஷம் மாதிரி தானே. பேக்கிங் பண்ணி போது நமக்குலாம் எந்த ஒரு சங்கடமும் கிடையாது. நீ கூட டிஃபன் பாக்ஸ், ஒயிட் பேக், பட்டப்பை என்ன வீட்டு என்ன இருக்குது எல்லாத்தையும் எடுத்துன்னு பேக் பண்ணி எடுத்துன்னு போகலாம். ம் வரேன் வரேன். இந்த சிக்கன் வேணா சொல்லி அவளுக்கு ஃபோன் பண்ணி முதல்ல சொல்லிட்டு வாங்கி வந்துட போறா. ஆ சொல்கிறேன்க்கா.